இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்வீட்டான விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம குழந்தைங்களுக்கு பொதுவாகவே சாக்லேட்னா ரொம்பவே பிடிக்கும். ஆனால் நம்ம வாங்கி தரத்துக்கு ரொம்பவே யோசிப்போம்ல, இதை வாங்கி கொடுத்துட்டா என்ன நடக்குமோ அப்படின்னு யோசிச்சே நம்ம குழந்தைங்களுக்கு ஆசைப்பட்டதை வாங்கி தராமல் இருப்போம். அந்த மாதிரி என் குழந்தைங்க கேட்கும்போது நம்ம ஏதாவது பண்ணலாமேன்னு முடிவு பண்ணி நானே வீட்டில் சாக்லேட் செய்யலாம்னு முடிவு பண்ணுங்க. அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் கொஞ்சமாக வெல்லம் எடுத்துக்கலாம். கொக்கோ பவுடர் அண்ட் பட்டர் இது மூணுத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அது கூடவே கொஞ்சம் நம்ம தேவையான நட்ஸ் எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பவுலில் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து முந்திரி எல்லாம் நான் டெக்கரேட் பண்ணிட்டு அப்படியே ஃப்ரீசரில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி விட்டுட்டேங்க. அது நல்லா சூப்பரான ஒரு டார்க் சாக்லேட் மாதிரி ஒரு டேஸ்ட் கொடுத்தது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. நான் கூட சாக்லேட் சரியா வராதுன்னு நினைச்சேன். ஆனால் ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து அதை நான் கட் பண்ணும்போது கட் பண்ணவே முடியலங்க. அந்த அளவுக்கு கிரிப்பாக ரொம்பவே ஸ்ட்ராங்காகவும் இருந்தது. அதை நான் கத்தி விட்டு குத்துறதும் கரண்டியை வச்சு எடுக்கிறதுமா ரொம்பவே வேலைலாம் பண்ணிட்டு இருந்தேன்.
ஃபைனலா எடுத்து
அப்படியே தலைக்கெல்லாம் கவுத்து போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தட்டு தட்டுன்னு தட்டினா அது வரவே இல்லை. செம்ம காமெடியாக போச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நான் அப்படியே கத்தி விட்டு அதை எடுத்து குழந்தைங்ககிட்ட கொடுத்தா நம்ம லட்சம் நல்லா தான் சாப்பிட்டாங்க.
கிண்டி
ஆனால் சுஜனோட மூஞ்சி ரியாக்ஷனை பார்க்கணுமே, செம்ம சிரிப்பாக இருந்தது.
அதுலயே
அதுலயே தெரிஞ்சிருச்சு அந்த சாக்லேட் எப்படி வந்திருக்கும். ஆனால் நான் சாப்பிட்டு பார்க்கும்போது நல்ல டேஸ்ட்டாக தாங்க இருந்தது.
நீங்க
கூட ட்ரை பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக சாக்லேட் வருதோ இல்லையோ உங்ககிட்ட ஃபேமிலிலேருந்து ஒரு லவ் வரும், அது நல்லா என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்க. Thank you, bye.